ஒரு பெரிய அரசியல் சக்தியாக மாறுவார் என்று திமுக நம்புகிறது. ஆனால் அதுக்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைன்றீங்க.
விஜய் குஷ்புவோடு
ம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவு செய்து பிஜேபிக்கு ஆதரவாக திரும்புவார்.
ம்.
எம்ஜிஆர் கொடுக்காத அழுத்தமா, ஜெயலலிதா கொடுக்காத அழுத்தமா? இல்லை, யாருக்கு தான் அழுத்தம் இல்லை. விஜய் இந்த அதிகார மட்டத்தோடு திமுக அண்ணா திமுகவோடு மோதக்கூடிய வலுவானவரா வலு இல்லாதவரா இதே தெரிஞ்சு போச்சா?
ம்.
மாநாடு போட்டாதான் விஜய் வீரன், மாநாடு போடவில்லை என்றால் விஜய் கோழை.
ம். ம். கோணல்.
திமுக அண்ணா திமுக எதிர்த்து ஜெயிப்பீங்களா?
ம். அதுதான். ம்.
அதுதான் அரசியல்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் மாநாட்டுக்காக மூன்று மாவட்டங்களை தேர்வு செய்தார். சேலம், திருச்சி, அதுக்கடுத்து வந்து மதுரை. இந்த மூன்று மாவட்டத்திலே வந்து இடம் தர மறுத்ததாக ஒரு தகவல் வருதுன்னா அது ஏதாவது அரசியல் பின்னணி இருக்கா?
இல்லை, விஜய் ஒரு பெரிய சக்தியாக உருவாகிவிடக்கூடாது என்பது நீங்கள் திமுகவுக்கு இருக்கிற ஒரு கவலை. இந்த கவலை விஜய் கட்சி ஆரம்பித்து மாநாடு போட்டு
ம்.
ரசிகர்களை திரட்டி ஒரு பெரிய அரசியல் சக்தியாக மாறுவார் என்று திமுக நம்புகிறது.
ம். ம்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைன்றீங்க.
ஏன்னா குஷ்புவை பாஜகவின் செயல் தலைவராக அறிவிக்கப்படுவார் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
அந்த அம்மா தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு எனக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ் கொடுங்க,
ரிசைன் பண்ணிட்டாங்க ம் அப்படின்றாங்க.
முஸ்லீம் வாக்குகளையும் என்னால் கவர முடியும்.
ம்.
ஏன்னா அந்த அம்மா ஒரு முஸ்லீம் பிறப்பாள்.
ம். ம்.
அதே போல் விஜயை நான் நம்ம பாஜக கூட்டணிக்குள்ள கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
நான் கொண்டு வந்துடுவேன்.
இப்போ விஜயை பொறுத்தவரை விஜய் குஷ்புவோடு
ம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவு செய்து பிஜேபிக்கு ஆதரவாக திரும்புவார்.
ம். ம்.
இப்படி இது வந்து பிஜேபியினுடைய கணக்கு.
ம்.
அதற்காகத்தான் செயல் தலைவராக நீங்கள் குஷ்புவை தமிழ்நாடு அரசியல் களத்தில்
ம்.
இறக்கி விட்டுருக்காங்க பிஜேபி.
இன்னும் அறிவு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு
அறி அறிவிப்பு வரல. ஆனால் அந்த அம்மா தொடர்ந்து அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டு, நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டு, இப்போ தொடர்ந்து அந்த அம்மா லைவ்ல வந்துருச்சு.
லைவ்ல வந்துட்டாங்க.
குஷ்பு திமுக என்னை கண்ட பயப்படுறாங்க, என்னுடைய ஆட்டா இனிமேல் தான்.
ஆ. ஆ. ம். ஆமா, அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், இப்போ விஜயும் திமுகவை எதுக்குறாரு, இந்த அம்மாவும் திமுகவை எதுக்குது.
ம். திமுக தெரியும்.
அப்போ இரண்டு பேருக்கும் மறைமுகமான ஒரு உடன்பாடு இருபத்தி ஆறுல ஏற்படலாம், ஏற்படுவதற்கான முயற்சி இருக்கலாம்.
ம். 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 ம்.
இப்போ இதுல
பாஜகவோட சேர்ந்துருவாருன்றீங்களா?
இல்லை ஒரு முயற்சி தானே அவர்.
ஒரு முயற்சி தான்.
அதாவது சேருவாரா சேர மாட்டாரா என்பது சேர்ந்த பிறகுதான் தெரியும்.
ம். பிறகுதான் தெரியும். ம்.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அரசியலில் வந்து எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வீட்டிலேருந்து காரில் புறப்படும் போது கோபாலம் போ கோபாலபுரம் போறாருன்னா எல்லா மீடியாவும் கோபாலபுரத்தில் நிற்கிறாங்க.
ம். ம்.
கலைஞர் உட்பட எதிர்பார்த்துட்டு இருக்கார்.
ம். ஆனா அவர் அவர் போனது போயஸ் கார்டன்.
நீங்க போயஸ் கார்டனுக்கு. அப்போ காரில் ஏறி வந்து சேருவதற்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திலேயே நீங்க கூட்டணி மாறுது.
ஏன் அது ஏன் நம்ம அவ்வளவு தூரம் நம்ம எடுத்துக்கணும்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து பாமக அதுதானே, இரவு இரவு வரை அதிமுக
ஆ இரவு வர காலையில பாஜக, இப்படி பல அதிசயங்கள் நடக்கும்.
பாஜக
அதனால அரசியல் இது நடக்கும் இது நடக்காது என்று எதையும் கணிக்க முடியாது.
நடக்காது. ம்.
இப்போ அதே போலதான் விஜயை பொறுத்த வரைக்கும் திருச்சியில மாநாடு நடத்தினால் கன்னியாகுமரி தொண்டன் வந்து ஈஸியாக வருவான்.
ம். ம். ம்.
சென்னை வர்றது மறுபடியும் முந்நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணணும்.
ஆமா ஆமா,
சென்னையில் இருக்கிறவன் ஈஸியாக திருச்சி போயிடுவான்.
திருச்சிக்கு போயிடுவான். சென்ட்ரு
கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் நீலகிரியில் இருக்கிறவன் திருச்சிக்கு வந்துடுவான்.
திருச்சிக்கு வந்துடுவான்.
ராமநாதபுரம் மத்திய பகுதி அது.
மத்திய பிரதேச திருச்சி.
இப்போ மத்திய பகுதியில் ஒரு பத்து ஏக்கரா இடம் வாடகைக்கு ரெண்டு நாளைக்கு பிடிக்க முடியலன்னா நீங்கள் எப்படி நாட்டை பிடிப்பீங்க?
ம். ம். ம்.
ஒரு பத்து ஏக்கரா நிலத்தை வாடகைக்கு ரெண்டு நாள்
இல்ல, அதுதான் ஒரு ஒரு இடத்துல வந்து இடம்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு ஒத்துக்கிற அந்த ஸ்டேஜ்ல மறுநாள் வந்து அந்த இடத்துக்காரர் வந்து ஐயா ஆனா என்னை விட்டா போதும் அப்படின்ட்டாருங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் இருந்தது.
இல்ல அழுத்தம் இருக்கு. அரசியல் அழுத்தம் இல்லைன்னா அது அரசியலே கிடையாது.
ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் கொடுக்காத அழுத்தமா? ஜெயலலிதா கொடுக்காத அழுத்தமா? இல்லை யாருக்கு தான் அழுத்தம் இல்லை?
எல்லாருக்குமே.
அரசியல் செய்கிற அத்தனை பேருமே க சிறை, அடை, அடி, உத, மிதி, தடா பொட்டா இப்படியெல்லாம் இருந்து தானே வந்தாங்க.
ம். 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 ஆமா ஆமா,
கேரவன் வேன்ல இருந்து நேர முதலமைச்சர் நாற்காலிக்கு யார் வந்தா?
மக்களோட மக்கள் வந்து கனெக்டிங் இருந்தா மட்டும் தான் வர முடியும்.
ஆஹ் அப்போ ஒரு இடத்தை திருச்சியில ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல ஒரு இடத்தை தேர்வு செய்ய முடியல.
ம். ம். ம்.
இப்ப சிறு திருமாவளவன் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாரு, அந்த இடத்த கேட்கலாமா?
ஆமா ஆமா. ம்.
அப்போ விக்கிரவாண்டி வந்து பாண்டிச்சேரிக்கு பக்கம், புஷி ஆனந்துக்கு நெருக்கமான ஒரு தொழிலதிபர்கிட்ட இந்த இடத்தை தேர்வு செய்திருக்கிறாங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே நீங்க பல லட்சம் தொண்டர்களை எப்படி காப்பாற்றுவீங்க?
ம். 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 ம்.
ஆளு கட்சி வழக்கு போடுவான், சிறையில போடுவான், இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கணும்.
ம். கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் சந்தித்தா தான் நீங்க அதிகாரத்துக்கு போக முடியும்.
ம். கண்டிப்பா.
அதிகாரம் என்பது தங்க தட்டில் வச்சு உடனே கொடுக்க மாட்டான்.
சாதாரண விஷயம் இல்லை. ம்.
அப்ப விஜயை பொறுத்தவரை விஜய் இந்த அதிகார மட்டத்தோட திமுக அண்ணா திமுகவோடு மோதக்கூடிய வலுவானவரா வலு இல்லாதவரா இதுலயே தெரிஞ்சு போச்சா?
ம். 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 இந்த முதல் அந்த மாநாட்டு ஏற்பாட்டிலே தெரிஞ்சு சொல்றீங்க.
இதுலயே ஆஹ் ஆளுங்கட்சியை மிருகபலத்தோடு எதிர்ப்பார்.
ம். ம்.
இப்படி நம்பிட்டு நிறைய தொண்டா இருக்கான் அவரோட போய் சேர்றதுக்கு.
ம்.
ஆனா மாநாடு போடுறதுக்கு திருச்சியில் ஆரம்பிச்சு விக்கிரவாண்டிக்கு வந்துட்டார்.
ம். ம். ம்.
இந்த ஆளுங்கட்சி எதிர்ப்பை வாக்கு வங்கியாக மாற்றுவாரா?
ம். அது ஒண்ணு. அப்புறம் வந்து நேரு அவர்களை எதிர்த்து எப்படி அங்க மாநாடு போட முடியுமா? சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அதிகாரம் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான நேரு, அவர் எதிர்த்து எப்படி திருச்சியில எப்படி வந்து அவரால் மாநாடு போட முடியும்? நீங்க சொன்னீங்க விசிகா வந்து மாநாடு போட்டாங்க, அவங்களுக்கு இவரால ஏன் முடியல அப்படின்னாங்க. விசிகா வந்து கூட்டணியில இருக்கிறதுனால தானே மாநாடு போட முடியுது. அது ஒண்ணு இருக்குல்ல.
கூட்டணி இல்லை இல்லை என்றாலும் விசிக மாநாடு போடும்.
ம்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மாநாடு போட்டாதான் விஜய் வீரன், மாநாடு போடவில்லை என்றால் விஜய் கோழை.
ம். ம். கோலன்
ஒரு வீரனை நம்பி மக்கள் திரளுவானா, கோழையை நம்பி மக்கள் திரளுவானா?
வீரனை நம்பிதான்.
ஆ விஜய் என்ன பண்ணிருக்கணும், நேரம் மீறி நீங்க ஒரு பத்து ஏக்கரை இடத்த வாங்கியா போட்டிருக்கணும்.
ம்.
பத்து ஏக்கரா இடத்தையாவது விலைக்கு வாங்கியாவது போட்டிருக்கணும்.
இடத்தனா வாங்கி போட்டுருங்க. ம்.
நீங்க பச்சைமுத்துக்கு சொந்தமான இடம் நிறைய காலேஜ் இருக்கு.
ம்.
எங்க திருச்சியில, திருச்சியை சுத்தி நிறைய இருக்கு.
அங்கேதான் நம்ம திருச்சியில. ஆமா,
அவரும் பட தயாரிப்பாளர் தானே. ஆ அப்போ நீங்க உங்க ஏன் பிஜேபியை துணைக்கு அழைக்க முடியாதா?
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ஏன்னா அதனால அவங்க கட்சியில திட்டமிடுதல் ஆள் இல்லைன்றீங்களா?
பிஜேபி எல்லாம் பலவீனமா இருக்கு, எல்லாம் பலவீனமா இருக்கு.
பலவீனம் பலவீனமா இருக்கு. ஆஹ்
நீங்க பலமா இருந்தா தாங்க அதிகாரத்துக்கு போக முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பலவீனமா இருந்தா எப்படி அதிகாரத்துக்கு போக முடியும்?
எதுவும் செய்ய முடியாது.
ஆஹ் அப்போ விஜயுடைய எல்லா செயல்பாடுகளுமே பலவீனமா இருக்கு.
ம். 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 ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது நீங்க அந்த தலைவா படம் ரிலீஸ் பண்ண முடியாதுட்டாங்க.
ம். ஆமா.
நீங்க ஜெயலலிதா அப்பாயின்மெண்ட் கேட்குற அந்தம்மா கொடநாட்டில் உட்கார்ந்து வர சொல்லுது.
ம்.
கொடநாடு போறாரு, சந்திக்கவில்லை.
சத்தியமா.
எங்க நீலாங்கரையிலிருந்து போயஸ் கார்டனுக்கு போல, கொடநாடு கோயம்புத்தூர் விமானத்துல போய் இறங்கி அங்கிருந்து கார்ல போய் ஏறக்குறைய ஏழ்நூறு எட்நூறு கிலோமீட்டர்
ம். கொடநாடுங்க. ம். ம். ம்.
எட்நூறு கிலோமீட்டர் பயணம் செய்த விஜய ஒரு பிரபலமான நடிகர், தமிழ்நாட்டுடைய பர்சனாலிட்டி எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சந்திக்க முடியாதுச்சு.
ம்.
அப்ப ஏன் என்ன வர சொன்னீங்க?
ம்.
உங்களுடைய அனுமதி முன் அனுமதி பெற்று தான் வந்தேன்.
ம்.
ஏன் என்ன சந்திக்கல?
ம்.
எங்க வச்சிருக்கணும் பஞ்சாயத்து?
அங்க வச்சிருக்கணும்.
கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல வச்சிருக்கணும், இல்லைன்னா கொடநாட்டில் வச்சிருக்கணும்.
ஆமா. ஆமா.
நீ ஆம்பளை ஏ தொண்டை பூரா எப்படி இருப்பான்?
ஆமா.
நீ தலைவனை பாடுறான், ஜெயலலிதாவே எதுக்குறான்.
ம். ம்.
ரஜினி என்ன பண்ணாரு? ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனால காப்பாற்ற முடியாதாரு சொன்னாரா இல்லையா?
காப்பாற்ற முடியாதுன்றாரு. அதனாலதான் அவர் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தாரு, தலைவனா ஏத்துக்கினாங்க.
தலைவனா வந்தாரு. ஆஹ் விஜயகாந்த் என்ன பண்ணாரு? பல்ல கடிச்சு நாக்க தொலைச்சிரும் தொலைச்சினாரு ஜெயலலிதாக்கு முன்னாடி.
ஆமா ஆமா ஆமா
ஆன்னு அந்த அம்மா பார்த்தது. துரைமுருகன் அப்படியே பார்க்கற, என்னடா இருந்தாலும் இங்கே குஸ்தியா சண்டை மாஸ்டரை வர வச்சு இங்கே சண்டையில் இறங்கிறவார் போல் இருக்கு. ஏன்னா படத்துல அப்படித்தான் எதிரியை பூரா துவாம்சம் பண்ணுவார்.
ஆமா,
இப்படியெல்லாம் நடந்தது. நடந்ததா?
கண்டிப்பா நடந்தது.
அதற்கு பிறகுதான் அவருக்கு இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ கிடைச்சாங்க.
ம்.
இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ கிடைச்சாங்க.
எம்எல்ஏக்கள்.
இப்போ நீங்க அமுல் டப்பா முகமாக வைத்துக்கொண்டு உங்களுடைய வீரம் என்ன?
ம். ம்.
நீங்க உங்களை நம்பி வருகிற லட்சக்கணக்கான தொண்டனை எப்படி காப்பாத்துவீங்க? வழக்கு போடுவான், பொய் கேஸ் போடுவான், போலீஸ் பிடிச்சி உள்ள வைப்பான், பல வழக்கு போடுவான், சதி பண்ணிக்குவான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். அது வந்து புதிய புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள், அரசியல் முன் அனுபவம் இல்லாதவர்கள், எதையும் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு இளம் ரத்தங்கள் தான்.
ஆ
அதை எப்படி அவர் பாதுகாப்பாருன்னா நல்ல ஒரு கேள்விதான் நீங்க.
ஆ இந்த அப்போ எம்ஜிஆரை நம்பி வந்து எத்தனை வழக்கை சந்திச்சான், ஆ திருமாவளவனை நம்பி வந்து எத்தனை வழக்கை சந்திச்சான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படி பல கட்சிகள் வைகோ தடா பொட்டா
எல்லாத்தையும் தாண்டி வந்தவர்
இப்படி ஒவ்வொரு தலைவனுக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
வரலாறு.
அண்ணா ஆட்சிக்கு வந்த போது சொன்னார், நாங்களெல்லாம் மிக எளிதாக வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி எங்களை வரவேற்று விடவில்லை.
ம்.
நாங்கெல்லாம் பட்ட பாடு, கற்கள் முட்கள் கண்ணாடி சிற்கள் முள்ளு காடு எல்லாம் முள் புதரு எல்லாம் தாண்டி தான் இந்த நாற்காலிக்கு வந்தோம்.
எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்காரு. ம். ம்.
இதற்காக எங்களுக்கு ஏற்பட்ட காலம் நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு பதினெட்டு வருஷம் ஆச்சு.
அறுபத்தி
பெரிய பெரியாரிட பாஞ்சு வருஷம்.
ம். ம்.
ஆக பதினெட்டு பதினஞ்சு முப்பத்தி மூணு ஆண்டுகள் கடுமையான போராட்டம் இந்த நாற்காலிக்காக. யார் சொன்னது? அண்ணா.
அண்ணா சொல்லியிருக்கார்.
அண்ணாட்ட ஒரு சப்ஜெக்ட் சொன்னீங்கன்னா ஆறா நீங்க மூணு மணி நேரம் பேசுவார்.
ம்.
அண்ணாட்ட ஒரு சப்ஜெக்ட் சொன்னீங்கன்னா மூணு மணி நேரம் துண்டு சீட்டு எல்லாம் பேசுவார்.
ம். மூன்று மணி நேரம். ம்.
அவருக்கே முப்பத்தி மூணு ஆண்டு பெரியார்ட்ட சிசினா இருந்து வந்து சேர்ந்தார்.
வந்து சேர்ந்தார்.
நீங்க யார்கிட்ட சிசினா இருந்தீங்க? அம்பேத்கர் புக்கையும் பெரியார் புக்கையும் தலைமாடு வச்சு தூங்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆ படிச்சீங்களா அம்பேத்கரையும் பெரியாரையும் பத்தி?
ம்.
ஏதாவது படத்துல காமிச்சீங்களா? அம்பேத்கர் பெரியார் காமிச்சீங்களான்னு?
எதுவுமே காட்டலையே.
தமிழ்நாட்டினுடைய அடையாளம் ரெண்டு பேரும்.
ம். கட்சிக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறார். ம்.
ஆ அப்போ தமிழ்நாட்டில் நீங்க தலித் அரசியலும் பெரியார் அரசியலும் இல்லாமல் யாரும் அரசியல் பண்ண முடியாது.
ம். அதான் இருபத்தி ரெண்டுல வந்து அவருடைய கட்சி கொடி அறிமுகப்படுத்துறாங்க. அதுல ஒரு சில அது இடம்பெறலாம் இல்ல, வாய்ப்பு இருக்குல்ல.
இருபத்தி இல்லை இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இல்ல
இருபத்தி ரெண்டு. ஆமா, இல்ல வர இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி தான் சொல்லியிருக்காரு.
இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டாம் தேதியா?
ஆமா ஆமா, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி.
ஓ ஓ ஆ அதுல அதுல வந்து வாகை மலர் வாகை மலர் வெற்றி மலரை அறிவு அறிமுகப்படுத்துறாராம்.
ம். ம். ம்.
இப்போ அரசியல் என்பது நீங்க நேரடியா வெற்றி கனி கிடைச்சாது.
ம். தர முடியாது.
அந்த காலத்து ராஜாக்கள், நீங்க வாகை மலர் எதுக்குன்னா, அந்த காலத்து ராஜா போய் யுத்தம் பண்ணுவான், நேரடியா மோதுவான், ரத்தம் சிந்துவான், இவன் வாளால் வெட்டுவான், அவன் அம்பால வெட்டுவான், கத்தி குத்து யானை குதிரை படையோட மோடுவான்.
ம். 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 ம்.
இப்பெல்லாம் இங்கே ஒளிஞ்சிருந்து ஒரு குண்டை போட்டாலும் அவ்வளோ வச்சது போயிடறான்.
அவ்வளவு காலம் வேணும்.
விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு அன்னைக்கு நேருக்கு நேர் சண்டை பிடிக்கணும்.
ம். ம். நேருக்கு அதான் வாகை மலர்.
சண்டை வாகை மலர், வெற்றி வாகையை வெற்றி வாகையை சூடி வருகிறவன் தான்
ம். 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 ம்.
வெற்றி பெற்றவன்.
ம்.
இதுதான் வாகை மலர்.
ம்.
சரி, நீங்க வெற்றி தமிழக வெற்றி கழகம், உங்க சின்ன வாகை மலர் எல்லாம் சரிதான்.
ம். ம். ம்.
எங்க வெற்றி பெற்றீங்க?
ம்.
எந்த யுத்தத்துக்கு போனீங்க?
ம்.
எந்த தேர்தல் நின்னீங்க?
ம். ம்.
தேர்தல் களமே இல்லாமல் வெற்றியா?
இல்ல, அதாவது நீங்க ஒரு ஒரு மாற்று கருத்து இருக்கு. அதாவது வந்து இவர் அரசியலுக்கு வராதுவே இவருடைய கட்சி தொண்டர்கள் நிறைய பேர் வந்து கவுன்சிலர் ஆயிருக்காங்க. அது ஏற்றுக்கொள்ள விஷயம்தான். கட்சிக்கே வராம அவருடைய வெறும் போஸ்டர் மட்டும் போட்டு கவுன்சிலர் ஆனதா உங்களுக்கு தெரியும். தமிழகத்துல நிறைய பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, வார்டு மெம்பர்ஸ் மற்றதெல்லாம் நகராட்சி இதெல்லாம்.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சுயேட்சையாக வெற்றி பெற்றது.
ஆமா.
நீங்க விஜயகாந்துக்கு ரெண்டாயிரம் கவுன்சிலர் இருந்தாங்க, அதை பார்த்தா கட்சி ஆரம்பிச்சார்.
ம். ஆமா.
அது உள்ள அரசியல்.
ம்.
நீங்க மற்ற சின்னத்துக்கு வந்த பேர் எத்தனை பேர் ஜெயிச்சாங்க, அதுதான் அரசியல்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சுயேட்சையா ஜெயிச்சாலும் அவனுக்கு சொந்த செல்வாக்கு, அந்த இளைஞனுடைய அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும்.
ம்.
விஜய் கொடியை வச்சு ஜெயிச்சிட்டான்.
ம்.
ஆனால் நீங்க திமுக அண்ணா திமுக எதிர்த்து ஜெயிப்பீங்களா?
ம். ம். அதுதான். ம்.
அதுதான் அரசியல்.
ம்.
சுயேட்சையா ஜெயிச்சிட்டான் விஜய்.
ம்.
வெற்றி தமிழக வெற்றி கழகத்துல நீங்க சின்னத்தில் நின்று விஜய் படத்தை போட்டு எங்க தலைவர் விஜய், எங்க கட்சி தமிழக வெற்றி கழகம் ஓட்டு போடுன்னு ஜெயிச்சாதான், திமுக எதிர்த்த அண்ணா திமுக எதிர்த்து ஜெயிச்சாதான் அதுதான் கட்சி, அதுதான் வெற்றி.
ம். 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 திமுக. ம். நிச்சயமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் சொல்லும் சொல்லக்கூடிய ஆருடம் போல் அவர் நிச்சயமா வந்து வெற்றி வாகை சூடுவார் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். அதுபோல் நாமும் நம்புவோம். நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று எதிர்பார்ப்போம்.
இல்ல, அரசியல் என்பது மக்கள் ஓட்டு போட்டா யாரு வேணா முதலமைச்சர் ஆகலாம்.
நினைச்சோம்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
கண்டிப்பா மகேசன் திரு. ம்.
மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதுதான் சட்டம்.
நிச்சயமான
மக்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் வேதம்.
வேதம்.
ஆக ஜெயலலிதா சொல்வதை போல மக்களுக்காக நான் நான் இதுதான் அரசியல்.
மக்களோட நான், அவ்வளவுதான்.
எம்ஜிஆர் சொல்லுவாரு, மக்களாட்சி என்பது மக்களுக்காக மக்களை மக்களால் ஆளப்படுவதா மக்களாட்சி.
மக்களாட்சி.
இதுதான். அப்போ விஜயை மக்கள் ஓட்டு போட்டா நாமும் முதலமைச்சரை ஏற்றுக்குவோம்.
கண்டிப்பாண்ணா.
இதுதான் ஜனநாயகம் என்பது.
ம். நிச்சயமாண்ணா. நான் பொறுத்திருந்து பார்ப்போம்னா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.